எட்டாவது குழந்தையால் கட்டாய மரணம்.
எந்த தங்கச்சி தங்கையின் மீது பாசத்தை காட்டி அருமையாக வளர்த்து வருகிறாயோ,
அதே தங்கை பிறக்கும் கர்ப்பத்தில் பிறகு எட்டாவது குழந்தையால மரணம் சொன்ன உடனே சும்மா இருப்பாரா தாய் மாமன்?
அதானே.
உடன்பால உருவினார் மூவரையும் கொள்வதற்கு.
ஆமா.
வசுதேவர் தான் கம்சனுக்கு குருவா வழங்கியவர்.
ஆமா.
குருகாணிக்கை கொடுக்காததால் தேவகி ரோகிணி நினைச்சிருக்காங்க.
ம். ஆமா.
மணந்தால் ஒரு ஆடவனை மணக்க வேண்டும், வாழ்ந்தால் ஒரே குடும்பத்தில் வாழணும், அப்படின்னு அந்த பிரதிக்கனை செய்து கொண்டதின் பிரகாரம் வசுதேவருக்கு குரு காணிக்கையாக தங்கை கொடுத்தார்.
ரெண்டு பேரும் ஒருத்தனையே கட்டிக்கணும் ஓஹோ.
அடடே, நம் எண்ணம் இப்படி இருக்க எவனையா பெறுகிறாள், இவர்கள் குழந்தையை பெறுகிறார்களா என்று கோவாங்க போன உடனே வசுதேவர் பாதத்தை பிடிச்சிட்டாரு.
ம். ஆ.
ஐயா, கழுத்திலே சூடிய மாங்கல்யம் கருகவில்லை, அணிவித்த மாலை வாடவில்லை, அதற்குள்ளாக கொலை பாவத்தில் விழ வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே மூவருமே சிறையில் அடைத்தான்.
ஆ. வாங்க. ஆமா. ஆ. ஆ.
நாட்கள் கடந்தது.
ஆ.
சிறையிலே காவலருக்கு கட்டளை, பிறந்த குழந்தை எதுவாக பிறந்தாலும் சரி உடனே கொண்டு வந்து என் இடத்துல கொடுத்துடணும்.
யாரா? ஆ. அது பெண்ணாரட்டும் ஆணாரட்டும், சிறைச்சாலையில் பிறகு குழந்தை எந்த குழந்தை இருந்தாலும் கையில் வந்துடணும்.
ஆராய்ச்சி மணி முகத்து, ஆமா என்கிட்ட கொடுத்துடணும்.
ஆ.
அதுபோல ஆராய்ச்சி மணி ஒழிக்கணும்.
ஆ.
ஆராய்ச்சி மணி ஏற்படுத்தி காவலரை நியமித்தார்.
ஆ. ஆ.
முதலிலே தேவகி கர்ப்பம் தரித்தது, ஒரு குழந்தை பிறந்தது.
ஆ. ஆ.
பிறந்த குழந்தை கொண்டாந்து உடனே கொடுத்தாங்க.
ஆ.
ஈவு இரக்கம் இல்லாமல் அரக்கர் குலத்தில் பிறந்தவன் அந்த இரக்கமே இல்லை, அப்படியே கொன்று குவித்து விட்டான் அரக்கர் குலத்தில்.
ஆமா. அப்படியே வெட்டி போட்டான்.
6 குழந்தைகளும் மாண்டது.
புரிஞ்சு போச்சு.
7வது குழந்தை பிறக்கிற நேரம் எப்படி அந்த குழந்தை கொன்று விடுவான்னு எனக்கு தெரியும்.
ஆ. ஆ. ஆ.
எனக்கு இந்த உலகத்திலேயே துணை வேண்டுமே, எனக்கு ஒரு சகோதரன் வேண்டுமே என்ற காரணத்திற்காக எனக்கு தமையனாக வர வேண்டும், உடன் இருக்க வேண்டும், எமது பாசத்தை எல்லாம் அவரிடத்திலே பகிர வேண்டும் என்ற காரணத்திற்காக தேவகியின் கர்ப்பத்தில் இருந்த குழந்தையை ரோகிணி கர்ப்பத்துக்கு என்னுடைய மாயையால் மாற்றினேன்.
ஆ. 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 அப்படின்னு ஆ. ஆ. அப்படி மாத்திட்டீங்க.
மாற்றின உடனே அவர்தான் பலராம சக்கரவர்த்தி.
ம். ஆ.
தற்சமயம் வடமதுராபுரி நாட்டுக்கு அவர் தான் ராஜா மணிமுடி இருக்கிறார்.
ஆ. ஆ.
அது ஒரு புறம் இருக்க, சிறையில பிறந்த உடனே அம்மான் எப்படி கொண்டுடான்னு தெரியும்.
ஆ. ஆ.
தாய் தந்தை அழைத்தேன். பிறந்த குழந்தை பேசுமா?
பேசாதுங்க.
எந்த குழந்தை பேசியது?
ஆ.
ஆஹா, இவன் நம்மை வாழ வைக்க வந்த தெய்வமா, ஆண்டவனா, நமக்கு மகனாக பிறந்திருக்கிறார் என்று வசுதேவர தேவகியும் ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள்.
ஆஹா. ஆ. ஆஹா.
உடனே அப்பா, இங்கு பேசுவதற்கு நேரமில்லை, என்னை மடியிலே
ஆ.